ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போன பதிவில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த அந்த விஷயங்களை பார்க்கலாம். இப்போது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, மேஷத்தில் வந்து கேதுவுடைய அஸ்வினி, சுக்கிரனுடைய பரணி, சூரியனுடைய கிருத்திகை, அந்த மூணு நட்சத்திரங்களும் மேஷத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷபத்தில் சூரியனுடைய கிருத்திகை, ரோகிணி, செவ்வாயுடைய மிருகசீரிடம், மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. திரும்பியும் மிதுனத்தில் செவ்வாயுடைய மிருகசீரிடம், ராகுவுடைய திருவாதிரை, குருவினுடைய புனர்பூசம், மூணு நட்சத்திரங்கள் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கடகத்தில் குருவினுடைய புனர்பூசம், சனியினுடைய பூசம், புதனினுடைய ஆயில்யம், மூணு நட்சத்திரங்களும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முதல் மேஷத்தில் இருந்து கடகம் வரைக்கும் இருக்கிற இந்த பகுதியை வந்து மேஷ மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு கட்டத்துலேயும் கிர ஒன்பது கிரகங்களுடைய முதல் நட்சத்திரங்கள் இந்த மேஷ மண்டலத்தில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சிம்ம மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதாவது இந்த சிம்மத்தில் இருந்து கன்னி, துலாம், விருச்சகம் இது வரைக்கும் இருக்கிற பகுதியில் ஒன்பது கிரகங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரங்கள் இதில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சிம்ம மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது சிம்மத்தில் இப்போ இந்த இடத்துல கேதுவுடைய அஸ்வினி ஆரம்பித்தது இல்லைங்களா? கேதுவுடைய அஸ்வினி இங்கே ஆரம்பிச்சது. அதே போல் திரும்பவும் சிம்ம மண்டலத்தில் கேது தான் ஆரம்பிப்பார். கேதுவுடைய மக நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். அப்படி கேதுவுடைய மக நட்சத்திரம் இங்கே நாலு பாதங்களையும் எடுத்துட்டு அடுத்து திரும்பவும் இங்கே எப்படி சுக்கிரனுடைய பரணி இருக்கோ அதே போல் இங்கே சுக்கிரனுடைய பூரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து சூரியனுடைய உத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் கன்னி ராசியில் திரும்பவும் சூரியனுடைய உத்திரம், சந்திரனுடைய அஸ்தம், செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரம், இது மூணும் இங்கே இருக்கும். திரும்பியும் துலாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய சித்திரை, ராகுவுடைய சுவாதி, குருவினுடைய விசாகம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து திரும்பவும் இங்கே குருவினுடைய விசாகம், சனியினுடைய அனுஷம், புதனினுடைய கேட்டை இருக்கும். அந்த கேட்டையோட இந்த விருச்சக மண்ட சிம்ம மண்டலம் முடிஞ்சு இங்கே சிம்ம மண்டலம் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் திரும்பியும் இது தனுர் மண்டலம் அப்படின்னு சொல்லி இந்த நாலு ராசிகளும் தனுர் மண்டலமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தனுசு, மகரம், கும்பம், மீனத்தில் அதே மாதிரி எப்படி இங்கே கேது வந்து அஸ்வினியில் தொடங்கி இங்கே கேது மகத்தில் தொடங்குறாரோ அதே போல் கேது இங்கே மூலத்தில் தொடங்குவார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூலம், திரும்பியும் சுக்கிரனுடைய பூராடம், அடுத்து சூரியனுடைய உத்ராடம். இந்த மூணு நட்சத்திரங்களும் எங்கே இருக்கும்? திரும்பியும் மகரத்தில் சூரியனுடைய உத்ராடம், சந்திரனுடைய திருவோணம், செவ்வாயினுடைய அவிட்டம் இங்கே இருக்கும். அடுத்து திரும்பவும் இங்கே செவ்வாயுடைய அவிட்டம், ராகுவுடைய சதயம், குருவினுடைய பூரட்டாதி இருக்கும். திரும்பவும் இங்கே குருவினுடைய பூரட்டாதி, சனியினுடைய உத்திரட்டாதி, புதனினுடைய ரேவதி, இந்த மூணு நட்சத்திரங்களும் மீனத்தில் இருக்கும். அதனால் இங்கே நீங்கள் வந்து இனி வந்து சொல்கிறப்போ எந்த இடத்துலையும் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லவே கூடாது. ஏன்னா இந்த இடத்துல ஒரே நட்சத்திரம் தான் இருக்குது, இந்த கோடு தான் அதை பிரிக்குது. ஒரு கோடு, அதாவது நம்ம போட்ட ஒரு கோடு முப்பது டிகிரிகளை பிரித்ததுக்காக நம்ம போட்ட ஒரு கோடு ஒரு நட்சத்திரத்தையெல்லாம் உடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது, அதுவும் இல்லாமல் இப்போது நீங்கள் இந்த மகர மகர அவிட்டம் இங்கே இருக்குது, கும்பத்துலேயும் அவிட்டம் இருக்குது. இப்போ இந்த மகரத்தில் நீங்கள் இருபதாவது டிகிரியில் பிறக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்துக்குள்ளே இருப்பீங்க. அப்போது இங்கே ஆரம்பித்து இந்த இருபது வரைக்கும் இருக்குது. அப்போது உங்களுக்கு இங்கே அவிட்டம் முழு நட்சத்திரமாக தான் இருக்கும், உங்களுக்கு உடைப்பட்டெல்லாம் இருக்காது. இருபது டிகிரி மகரத்தில் பிறந்தவங்களுக்கு முழு நட்சத்திரமாக அவிட்டம் இங்கே இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு நட்சத்திரம் உடைப்பட்டுருச்சு, காலற்ற கையற்ற, அந்த கால் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பீடு இல்லை, தலை இல்லைன்னா சிந்திக்கும் திறன் இல்லை, உடலற்றனா அவங்களுக்கு உடலில் நோய்கள் இருக்கும், உடல் வலிமை இருக்காது. அந்த மாதிரியெல்லாம் நட்சத்திர பலன்களை நம்ம எடுக்கவே கூடாது. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அதனால் இன்னும் உங்களுக்கு தெளிவாக நான் ஒரு டிகிரியில் நீங்கள் எந்த டிகிரியில் பிறக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறப்போ இன்னும் தெளிவாக நான் சொல்லிக் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மகர கட்டத்தில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது இல்லைங்களா? சூரியனுடைய உத்ராடம், சந்திரனுடைய திருவோணம், செவ்வாயுடைய அவிட்டம். இந்த மூணு நட்சத்திரங்களும் இந்த மகர கட்டத்தில் இருக்குது. அந்த மகர கட்டத்தில் சூரியன் தான் பத்து டிகிரிக்கு முதல் பத்து டிகிரியில் சூரியன் தான் இருப்பார். சூரியனுடைய நட்சத்திரம் தான் உத்திராட நட்சத்திரம் தான் முதல் பத்து டிகிரிக்கு இருக்கும். ஏன்னா சூரியன் மூணு பாதங்கள், தனுசுல ஒரு பாதமும் மகரத்தில் மூணு பாதங்களும் சூரியன் வச்சிருக்காரு. அதாவது பத்து டிகிரிக்கு ஒரு பாதம் வந்து மூணு டிகிரி இருபது மினிட். அப்போது நீங்கள் பத்து மூணையும் கூட்டினீங்க அப்படின்னா பத்து டிகிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பத்து டிகிரி வந்து இங்கே மகர கட்டத்தில் முதல் பத்து டிகிரிகள் சூரியனுடைய நட்சத்திரம்தான் இருக்கும், சூரியன் தான் இருப்பார். அடுத்து சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடம் தான் இங்கே இருக்கும். அடுத்து பதிமூணு டிகிரி இருபது கலைக்கு, ஏன்னா முழு நட்சத்திரம் இல்லையா, சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம் முழு நட்சத்திரம், நாலு பாதங்களும் இங்கே தான் இருக்கும். அது வந்து பதிமூணு டிகிரி இருபது மினிட் அது இருக்கும். அதுக்கு அடுத்து செவ்வாயுடைய அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு பாதம் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆறு டிகிரி நாற்பது மினிட் தான் இந்த இடத்துல கடைசியாக செவ்வாயுடைய அவிட்டம் இருக்கும். இப்போது இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் மகர கட்டத்தில் நிற்கிது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சும்மா நிற்கிற கிரகத்துக்கு நம்ம பலன் அது பண்ணிரும் இது பண்ணிரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, அது ஏதோ ஒன்று பண்ணும். ஆனால் இந்த மூணு நட்சத்திரத்துலேயும் ஏதோ ஒரு நட்சத்திரத்துலாம் செவ்வாய் இருக்கும். அப்போது நீங்கள் பலனை எப்படி ஒரே பலன் செய்யும்? செவ்வாய் சூரியனோட இருக்கப்போ ஒரு பலன் செய்யும், செவ்வாய் சந்திரனோட இருக்கும்போது ஒரு பலன் செய்யும், செவ்வாய் செவ்வாயோடையே இருந்துச்சு, செவ்வாயோட தொடர்பு தானே, அந்த செவ்வாயோட நட்சத்திரத்தின் மேலேயே செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அது ஒவ்வொரு பலன்களை தான் செய்யும். அப்போது மூணு வித பலன்களை செவ்வாய் செய்வார். ஆனால் உங்ககிட்ட சந்திரன் மகர அந்த செவ்வாய் மகரத்தில் இருந்துச்சுன்னா இப்படி செய்யும் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணுமோ தவிர நான் சொல்கிறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. இது சரியாக இருக்குமா? சும்மா வெறும் ஒரு கட்டத்தில் மட்டும் இருக்கிற ஒரு கிரகத்துக்கு இந்த பலன் அப்படின்னு சொன்னால் அப்போது அந்த கட்டம் அப்படிங்கிறது மூணு நட்சத்திரங்களால் ஆனது தான். அப்போது அந்த மூணு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு தான் சொல்லணுமோ தவிர சும்மா அந்த கட்டத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மட்டும் ஒரு பலனை செஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் அது துல்லியமாக இருக்காது அப்படிங்கிறது தான். அது துல்லியமாக இருக்குமா அப்படின்னு நீங்களே யோசனை பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம அடுத்த வர்ற பதிவில் இன்னும் வேறு நிறையா விஷயங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். இதையெல்லாம் நான் இப்படியே விட்டுற மாட்டேன், இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து இது சே என்ன ப இதுக்கு எப்படி இருக்கும், இந்த பலன்கள் துல்லியமாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் அடுத்து வர பதிவுகளில் நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.